நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது, பதில் பார்ப்போம். என்னவோ தெரியவில்லை, வெகு நாட்களாக கேள்விகளே வரவில்லை. முன்னாலெல்லாம் தர்ம சந்தேகா பகுதியில் கேள்விகளெல்லாம் வரும், சுவையான கேள்விகள், பதில் கூறிக்கொண்டிருந்தேன். அவசியம் அனுப்பவும்னு கேட்டுக்கொள்கிறேன். kinchit.org தர்ம சந்தேகா செக்ஷனில் போஸ்ட் பண்ணலாம். கேள்விக்கு வருவோம். இன்று வசதிகள் பெருகிவிட்டன, வாகன வசதி, பிரயாண வசதி. ஆகவே எல்லாரும் திவ்ய தேசங்களுக்கு சட்டு சட்டுன்னு போகிறார்கள். க்ஷேத்ராட்டனம், தீர்த்த யாத்திரை. இன்று 10 கோயில்களுக்கு சென்றேன், இன்று 5 கோயில்களுக்கு சென்றேன் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறார்கள், பெருமைப்படுகிறார்கள். ஆனால் சென்று வந்த கோயிலின் பெயர், அதன் ஸ்தல புராணம், பெருமாள் பெயர், தாயார் பெயர், பகவான் எப்படி நிற்கிறார், தன் திருக்கையை எப்படி வைத்திருக்கிறார், சங்கு சக்கரங்களை பிடித்திருக்கிறாரா, எதுவும் தெரிவதில்லை. ஏனோ தெரிந்து கொள்ளுகிறார்கள், ஆனால் ஆழமாக இல்லை. இப்படி எதையும் தெரிந்து கொள்ளாமல் கோயில்களுக்கு யாத்திரை சென்றேன் என்று சொல்லுவதால் பயன் உண்டா? அதை பெருமான் ரசிப்பாரா? இவர்களுக்குத்தான் அதனால் லாபம் உண்டா? இரண்டாவது பகுதி, இப்படி போய்விட்டு வருகிறீர்களே என்ன பயன் என்று அவர்களிடத்தில் கேட்டால் அவர்கள் கூறும் பதில், நாங்கள் என்ன மெமரி டெஸ்டா கொடுக்கிறோம், பக்தியினால் செல்லுகிறோம். எல்லா கோயில்களின் பெயரை ஒப்பித்தாலோ, ஒவ்வொரு இடத்திலும் பெருமான் எப்படி இருக்கிறார் என்று ஒப்பித்தாலோ பக்தி வளரும் என்று எங்கேயாவது இருக்கிறதா? அவரை தரிசிக்க வேண்டும், கண்ணார காண வேண்டும். கண்ணாரக் கண்டு கடிவதோர் காதல் உற்றார்க்கு உண்டோ கண்கள் துஞ்சுதலே என்று பாசுரம் இருக்கிறது. அதுதானே உண்மை. அதை விடுத்து மனப்பாடம் செய்து ஒப்பித்து என்ன லாபம்? புத்தக புழுவாய் ஞானத்தோடு இருக்க போகிறோமா, பக்தி பிரேமத்தோடு இருக்க போகிறோமா என்று திரும்ப கேட்கிறார்கள். ஒருவேளை நான் தான் தவறோ? போனாலே போதும், தரிசித்தாலே போதும், மற்றபடிக்கு தகவல்களெல்லாம் தேவையில்லை என்கிற நிலைப்பாடா? அல்லது தகவலே தெரியாமல் சேவித்து என்ன லாபம், ஞானமே இருக்காதே என்கிறது சரியா? தர்ம சங்கடமான கேள்வி, ஆனால் எளிய பதில்.
பக்தி வளருவதற்கும் முற்றுவதற்கும் கண்டிப்பாக ஞானம் வேண்டும். ஞானமே இல்லாத பக்தியாக இருக்குமானால் அது அப்படியே நிற்குமே தவிர முதிராது, பழுக்காது. ஏதாவது சற்று பெரிய காற்றடித்து நம்மை குழப்புகிறா போல யாரேனும் பேசினால் சட்டென்று உதிர்ந்து விடும். ஆனால் ஞானம் என்னும் அஸ்திவாரம் போட்டு அதற்கு மேல் பக்திங்கிற கட்டடம் கட்டப்பட்டிருந்தால் அந்த பிரேமம், காதல் எப்போதும் நிலைக்கும். சரி, அந்த ஞானமாவது எது? அந்த க்ஷேத்திரத்தினுடைய மாகாத்மியம், ஸ்தல புராணம், பெருமான் எதற்காக அங்கு எழுந்துருளினார், யார் எழுந்துருள பண்ணினார்கள், யாருக்காக வந்தார், அங்கு அவர் வெளிப்படுத்திய குணம் யாது, என்னென்ன திருவிளையாடல்களை செய்திருக்கிறார், இதெல்லாம் தெரிய தெரியத்தான் அவருடைய குணானுபவம்னு சொல்லுவார்கள். அப்பதான் நமக்கு ஞானம் உறுதிப்படும். அவரை பற்றியே தீர வேண்டும், அவரை தவிர வேற எனக்கு இல்லைங்கிற அந்த நம்பிக்கை வளரும். இல்லை என்றால் போய்விட்டோம் வந்துவிட்டோம் மட்டும் நின்றுவிடும். இரண்டு, இதை போல் நிறைய விஷயங்களை படிக்க, கேட்க, சிந்திக்க பொழுது நல்ல பொழுதாக செல்லும். கற்றே கொள்ளவில்லை என்றால் வண்டியில் போய்க் கொண்டிருக்கும் போது எதை பேசிக்கொண்டு போவோம்? அந்த ஸ்தலத்தை பற்றியும் பெருமானை பற்றியும் நாலு விஷயம் தெரிந்து கொண்டு வந்தால் அடுத்த ஊருக்கு போகும் வரை வெட்டி பேச்சு இல்லாமல் அவரை பற்றி பேசலாம். அது ஒரு பயன்தானே. அதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக பக்தி வளரவும் குணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல பொழுது போக்கவும் இன்னும் நிறைய தகவல்களை சேகரித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ காற்றடித்து பக்தி உதிர்ந்து விடாமல் இருக்கவும், யாராவது குழப்பி பக்தி உதிர்ந்து விடாமல் இருக்கவும் மேன்மேலும் தகவல்கள் வேண்டும், ஞானம் வேண்டும். பக்தி உற்பத்தி விவித்தியத்தா என்று கீதையை பற்றி ஆளவந்தார் கூறினார். கண்ணன் எதற்காக தன்னுடைய பெருமைகள், அருமைகள், சிறப்புகள் எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வருகிறார்? அப்பதான் பக்தி வளரும். ஒரு உயர்ந்தவனை பத்தின உயர்த்தி சிறப்புக்கு யாது காரணம்னு தெரிந்தால் தானே வணங்குவோம். அது தெரியாமல் போய் பார்த்துட்டு வந்தால் எப்படி அது உள்ளத்தில் நிற்கும்? ஆகவே கண்டிப்பா தகவல்கள் தெரிந்துதான் ஆக வேண்டும். அப்பதான் நிலைக்கும். அதே சமயம் அது தெரிந்து கொள்வதுதான் முக்கியமா? அப்ப அதுதான் நமக்கு முக்தி பெற்றுக் கொடுக்குமானால் அப்படி சொல்லவே இல்லை. மேலும் ஞானம் வளர்ந்த பிற்பாடுதான் கோயில்களுக்கு போக வேண்டும் அப்படியே சொல்லவில்லை. கண்டிப்பா உடனடியாக போகலாம்.
தர்மசாஸ்திரங்களாலே ஆச்சாரியர்களுடைய உபதேசங்களாலே நம்மை திருத்த முடியாவிட்டாலும் பெருமானுடைய திருவுருவம் நம்மை திருத்தும். அந்த பெருமை அவருடைய திருமேனிக்கு உள்ளது. அது கண்டிப்பாக நம்மை திருத்தி மேன்மேலும் வாசிக்க வைக்கும். அதனால் முதலில் பக்தி ஏற்படலாம். பின்னர் அந்த ஏற்பட்ட பக்தியை நிலைப்படுத்திக் கொள்ள ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஞானம் சம்பாதித்துத்தான் பக்தி முதிர வேண்டும், அப்பதான் கோயில்களுக்கே போகலாம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அதே சமயம் ஞானமே வேண்டாம், தகவல்களை தெரியாமல் கோவிலுக்கு போகலாம் என்றாலும் பக்தி நிலைக்காமல் போய்விடும், பயன் தராது. இந்த ரெண்டையும் சேர்த்து பார்த்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT EnPani என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.